வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ந்தும் வரிப்பாடல்களில்தான் எங்களுடைய கவனம் சென்று கொண்டிருக்கிறது என்று மாதவி பாடிய வரிப்பாடல் சிலவற்றை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். கடந்த வாரத்திலே கோவலன் பாடிய வரிப்பாடலில் ஒரு பெண்ணினுடைய அழகு, அதுவும் கடற்கரை காணலிலே காணப்படுகிற பெண்ணினுடைய அழகு எவ்வாறு தன்னையெல்லாம் இடர்படுத்தியது என்ற கருத்து நிலையை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பாடப்பட்டதாக அமைகிறது. ஆனால் இங்கே இயல்பாகவே இரங்கல் என்று சொல்லப்படுகின்ற அந்த உரிப்பொருளுக்கு உரித்தான ஒரு நிகழ்ச்சியை பெண் வாயிலாக எவ்வாறு நிகழ்த்தப்படுகிறது என்பதை இந்த வரிப்பாடல் சொல்லும். நாங்கள் ஏற்கனவே பேசியது போல அதாவது பூங்கொத்துக்களையும் கொடுத்து அந்த பெண்களை மயக்குதல் அல்லது பொய்ச்சூழ் செய்து அந்த பெண்களை மயக்குதல் என்பது பொதுவாக நிகழ்ந்து விடுகிற ஒரு சூழல். பிரியேன் பிரியில் தரியேன் என்றவன் பிரிந்தான், பிரிந்தவன் நீட்சித்தான், வரவு நீட்சித்தான், வரவு கடாவுதல் இல்லாமல் போய்விட்டது. ஆகவே அந்த பெண்கள் மிகுந்த சோகம் கொள்கிறார்கள். தங்களுடைய மனங்களிலே அந்த விதைத்த காதல் உணர்வை அப்படியே தேக்கம் கொண்டு வைத்திருக்கிறார்கள். நீர்மலி கண்ணோடு நினைப்பாகி அந்த மனத்திலே அவற்றை தேக்கம் கொண்டு வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நமக்கு அதாவது சிறுபொழுதாகி எல்படல் வந்து விடுகிறது. கடற்கரை காணலிலே இந்த பெண்கள் உலவுகிறார்கள். உலவுகிற நேரத்திலே அந்த பெண்கள் தாங்கள் தங்களுடைய தலைவனுடன் இருந்த அந்த சந்தோஷமான அந்த நிகழ்ச்சிகள் யாவற்றையும் மீட்டு பார்க்கிறார்கள். மீட்டு பார்க்கிற நேரத்தில் அவர்களுக்கு மிகுந்த துயரம் வருகிறது. அந்த துயரம் தன்னிலை இரங்கலாக மாறுகிறது. மாறுகிற நேரத்தில் அந்த வானத்திலே தோன்றுகிற மதியை பார்த்து, வானத்திலே தோன்றுகிற நட்சத்திரங்களை பார்த்து, கடல் அலைகள் அடிக்கின்ற கடல் அலைகளை பார்த்து, தன்னுடைய இணையுடன் பறந்து செல்கின்ற வெள்ளாங்குருகுகளை பார்த்து, தன்னுடைய இணையுடன் வலைகளுள் நுழைகின்ற அலவன்களை பார்த்து, கடற்கரையிலே தன்னுடைய கடற்கரையிலே அடித்து கொண்டிருக்கின்ற அலைகளை பார்த்து தன்னுடைய துயரத்தை வெளிப்படுத்துவதாக இந்த பாடல்கள், வரிப்பாடல்கள் அமைந்திருக்கின்றன. உதாரணமாக ஒரு தலைவி சொல்கிறாள், தம்முடைய தன்னழியும் தாமும் தன் மாந்தேரும் எம்மை நினைந்த என்ன நினையாது விட்டாரோ விட்டு அகல்க அம்மின் இணர அடும்புகாள் அன்னங்காள் நம்மை மறந்தாரை யாம் மறக்க மாட்டேமால். அழகான பாடல். தன்னுடைய தன்னழியும் தானும் தம்மான் தேரும். தம்முடைய தன்னழி, தன்னழி என்றால் இரக்கம், கருணை. அவர் கருணை மிகுந்தவன். அவன் எந்த காலத்திலும் என்னை புறந்தள்ள மாட்டான். தம்முடைய தன்னழி, தம்முடைய தன்னழியும் தாமும் அவனும் தம்மான் தேரும், விரைவாக செல்லுகின்ற குதிரைகள் பூட்டப்பட்ட தேரும். எம்மை மறந்தாரோ, எம்மை நினையாது விட்டாரோ, அவர்கள் எம்மை மறப்பதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை. அவர்கள் எந்த நேரமும் எம்மை நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே ஆனால் அவ்வாறு சில வேளைகளில் எம்மை மறந்துவிட்டாரோ என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஆனால் அம்மென் இணர அடும்புகாள் அன்னங்காள் நம்மை மறந்தாரை யாம் மறக்க மாட்டேமால். அதில் மிக முக்கியமாக அவள் அழைப்பது யார் என்று சொன்னால் அடும்பு, அடும்பு என்கின்ற மலர்களைத்தான் அவள் அழைக்கிறாள். அம்மென் இணர அடும்புகாள், அம் என்ற ஓசையோட மெல்லிதாக சட்டென்று போக்கின்ற அடும்புகள், அடுப்பம் மொட்டுக்களே, அடுப்ப மலர்களே, அன்னங்காள் இங்கே சுற்றித் திரிகின்ற அன்னங்களே, அம்மென் இணர அடும்புகாள் அன்னங்காள் நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமால். இப்ப சாட்சி என்னவென்றால், இந்த தலைவனும் தலைவியும் இந்த கடற்கரை காணலிலே ஒன்று கூடுகிற பொழுது அங்கே யாரும் இல்லை, அடுப்பாரும் கெடுப்பாரும் இல்லாமல் தான் அந்த தலைவனும் தலைவியும் அங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். ஆனால் அங்கே சாட்சி சொல்வதற்கு வெள்ளாங்குருகுகளும் இன்னும் வேறு வேறு இயற்கை பயிர்களும் தான் உண்டு. இங்கே இவளுக்கான சாட்சிகளாக இருந்தவை எவை என்றால் அடப்பு மலர்களும் அன்னங்களும் தான், அகரணை பொருட்கள். இந்த அகரணை பொருட்கள் தான் இவர்கள் ஒன்று சேர்வதை பார்த்திருக்கக்கூடும். ஆகவேதான் ஆற்றாமையினால் அவள் அடப்ப மலர்களையும் அன்னங்களையும் அழைத்து அம்மென் இணர அடும்புகாள் அன்னங்காள் என்று சொல்லிவிட்டு அவள் சொல்லுகிற வார்த்தை, நம்மை மறந்தாரை எமறக்க மாட்டேமால். மறந்து போனவர்களை நாங்கள் எந்த காலத்திலையும் மறக்காமல் நாங்கள் இருக்கிறோம் என்கிற அந்த செய்தியை அவள் சொல்லுவதாக, இறங்கி சொல்லுவதாக அந்த பாடல் அமைகிறது. இவ்வாறு பல பாடல்கள் இந்த கடற்கரை காணல் பாடல் மாதவி பாடியதாக பேசப்படுகின்ற அந்த பாடல்களிலே காணப்படுகின்றன. குறிப்பாக என் ஒரு பாடல், இந்த அலர் தூற்றுகிற பாடல். அலர் என்பது சங்க பாடல்களிலே எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாடல். அந்த சங்க பாடல்களிலே அலர் என்பது பிறர் அறிந்து, இந்த காதலை அறிந்து பிறர் அவர்களை ஏளனம் செய்கின்ற முறையாக வருகிற அது ஒரு அலர் தூற்றுதல் என்று அலர் என்று சொல்லுகின்ற ஒரு முறைமை உண்டு. ஆகவே ஒரு பாடல் வருகிறது. ஒரு அழகான சந்தத்திலே அந்த வரிப்பாடல் வருகிறது. வாரித்தளர நகை செய்து வன்சம்பவள வாய் மலர்ந்து சேரிப்பரதர் வலைமுன்றில் திரையுலாவு கடற்சேர்ப்ப மாறி பீர்க்கத்து அலர் வண்ணம் மடவாள் கொள்ள கடவுள் வரைந்து ஆறிக் கொடுமை செய்தார் என்று அன்னை அறியின் என் செய்கோ என்று அந்த பாடல் அமைகிறது. அருமையான பாடல். வாரி தரள நகை செய்து வன்சம்பவள வாய் மலர்ந்து சேரி பரதவர் வலைமுன்றில் திரை உலவு கடல் சேர்ப்ப. சேரி பரதவர் திரை முன்றில் திரை உலவு கடல் சேர்ப்பன். அதாவது இவர் அழகான புன்னகையோடு வந்து இந்த கடற்கரை சேரியிலே வந்து நின்று இந்த பெண்களுடைய மனங்களை வெற்றி கொண்ட சேர்ப்பனே என்றது. சேர்ப்பன் என்ற சொல்லு யாருக்கு உரியதென்றால் இது கடற்கரை தலைவனுக்கு உரியது. சேர்ப்பன் என்று அழைப்பது. அதாவது சுட்டி ஒருவர் பெயர் சொல்லா காமம் என்ற கருத்து நிலையின் அடிப்படையில் சங்கப்பாடல்களிலே இந்த தலைவர்களுடைய பெயர்கள் நிலம் சார்ந்துதான் வரும். ஊரன், நாடன், பொறுப்பன் மற்றும் சேர்ப்பன் என்று வரும். ஆகவே கடற்சேர்ப்பா, ஓகே, கடல் சேர்ப்பனே, உன்னால் உன் பிரிவால் என்னுடைய உடம்பிலே அளவுக்கு அதிகமான சுணங்கு பறந்திருக்கிறது. சுணங்கு பறந்திருப்பது என்பது ஒரு விதமான காதல் நோய். அது எவ்வாறு இருக்கிறன்னு சொன்னால் மாறி பீர்க்கத்து அன்ன சுணங்குன்னு சொல்லி, மாரிக்காலத்திலே ஆங்காங்கே முளைக்கின்ற பீர்க்கம் செடிகள், அந்த பீர்க்கம் செடிகளிலே பூக்கின்ற பூக்கள் அவை ஒரு விதமான நிறத்திலே அவை இருக்கும். பொற்சுணங்கு என்று சொல்லுவார்கள். பொன் வண்ணத்திலே அல்லது பொன் வண்ணத்திலே அது இருக்கும். அவை மாறி பீர்க்கத்து நிறம் என்று அவள் குறிப்பிடுகிறாள். மாரிக்காலத்திலே தோன்றுகின்ற பீர்க்கம் செடி, பீர்க்கம் கொடிகள், பீர்க்கம் கொடிகளிலே வருகின்ற மலர்கள், அந்த மலர்கள் போலத்தான் இந்த பொற்சுணங்கு என்னுடைய தேகத்திலே இருக்கும். ஆகவே இந்த பொற்சுணங்கை அறிந்த என்னுடைய தாயார் அவள் என்ன நினைப்பாள் என்றால், இது தெய்வத்தினால் தரப்பட்டது என்று அவள் நினைக்கப் போகிறாள். தெய்வத்தினால் தரப்பட்டது என்று நினைத்து கொண்டு அவள் வேறு விதமான சடங்குகளை செய்வதற்கு அவள் ஆயத்தமாவதற்கான சூழல் இருக்கிறது. ஆகவே இது ஒரு விதத்தில் எனக்கு வேறு விதத்தில் அலறை தருவதாக இருக்கிறது. பிறர் எங்களுடைய காதலை பற்றி அளவுக்கு அதிகமாக தூற்றுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட போகிறது. ஆன காரணத்தினால் தயவு செய்து விரைவில் வந்து என்னை நீ வரைந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பதாக இந்த பாடல் அமைகிறது. ஆகவே இவ்வாறு பல பாடல்கள் அமைந்து காணப்படுகின்றன. பக்கத்திலே நாங்கள் இருக்கிறோம், ஆனால் பக்கத்திலே இருந்து கொண்டும் கூட நாங்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியாத ஒரு சூழலிலே நாங்கள் இருக்கிறோம் என்ற அந்த துயரம் வெளிப்படும். இன்னொன்று, தலைவன் வந்து போன தடம் அது மிக முக்கியமானது. அதாவது தன்னுடைய தன்னலியும் தானும் தன் மாந்தேரும், அதாவது குதிரைகள் பூட்டப்பட்ட தேரிலே அவன் வந்து செல்வான். அப்போ வந்து சென்றவன் சென்ற தேர்த்தடங்கள், அப்போ தேர்த்தடங்கள் எல்லாம் இந்த கடற்கரையினுடைய கரையிலே அந்த தேர்த்தடங்கள் ஆழமாக பதிந்து போயிருக்கு. ஆழமாக அந்த தேர்த்தடங்கள் பதிந்து போயிருக்கிற அந்த சூழலிலே இவள் கண் முன்னேயே அலைகள் அடித்து அந்த தேர்த்தடங்களை அழித்து விடுகின்றன. அப்போ தேர்த்தடங்களை அழித்து விடுகிற சூழலிலே இவளுக்கு அந்த கடல் அலை மீது, கடல் மீது கோபம் வருகிறது. ஆஹா, என்னுடைய தலைவன் வரவில்லை, மீண்டு வரவில்லை. ஆனால் அவனுடைய நினைப்புக்கு இருக்கிற ஒரே ஒரு தடயம் இந்த தேர் சென்ற வழி. இந்த தேர் சென்ற வழியை நான் பார்த்து கொண்டுதானே மனத்தை ஆற்றி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ இப்பொழுது என்ன செய்கிறாய் என்றால் உன்னுடைய அலைகளை அடித்து அந்த தேர்த்தடத்தை அழித்து விடுகிறாய். உன்னுடைய வஞ்சனை புரிகிறது. நீ என்ன செய்கிறாய் என்றால் உள்ளார் போல் நீ இருக்கிறாய், ஆனால் இல்லார் போல் என்னை வஞ்சனை செய்கிறாய் என்று அவள் அந்த துயரத்தை வெளிப்படுத்துவதாக அந்த பாடல் அமைகிறது. இவ்வாறு பல பாடல்களிலே இந்த பாடல் அமைகிறது. அது நான் ஏற்கனவே சொன்ன வெள்ளாங்குருகே வெள்ளாங்குருகே குருகு, குருகு என்பது கடற்பறவை. இந்த கடற்பறவை நாங்கள் தொக்கு என்றும் கூட சொல்லுகிறோம். இந்த கடற்பறவை பார்த்து சொல்லுகிறாள், உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன். என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த மயக்குகிற மாலை போதிலே அவரை நினைத்து நான் இந்த கடற்கரை காணலிலே நின்று கொண்டு துயர் அனுபவிக்கின்றேனே, நீ அவருடைய ஊருக்கும் சென்று அந்த கடற்கரையிலே நீ அந்த கடற்கரையுடைய இயற்கையை அனுபவித்து வருகின்ற வெள்ளாங்குரு, என்னை பிரிந்து சென்றவருடைய நாட்டிலும் இவ்வாறு துன்பந்தருகின்ற மாலை உளதோ என்று அந்த குருவை பார்த்து அவள் கேட்பாள். இதெல்லாம் ஆற்றாமையினுடைய வெளிப்பாடு தான். அதாவது அகரணை பொருட்கள் எந்த விதமான பதிலையும் சொல்ல மாட்டா என்பது அவளுக்கு தெரியும். ஆனாலும் ஆற்றாமையினுடைய வெளிப்பாடாக இவ்வாறு அவள் கடற்கரையில் நின்று கொண்டு தன்னுடைய மன துயரத்தை வெளிப்படுத்துவதாக அந்த பாடல் அமையும். ஆனாலும் கூட தலைவன் மீது கொண்ட பற்றை அவர்கள் விடுவதாக இல்லை. விடுவதாக இல்லாத காரணத்தினால் அந்த காணல் வரி பாடலில், இறுதி பாடலில் தலைவனுக்காக இந்த பெண் வேண்டுவாள். எவ்வாறு வேண்டுவாள் என்று சொன்னால், தீத்துளை வந்த இச்செல்லல் மருள் மாலை தூர்க்காது துணிந்த இத்துயர் எஞ்சுகிளவியால் பூக்கமழ் கானலில் பொய்ச்சூழ் பொறுக்க என்று மாக்கடல் தெய்வம் நின் மலரடி வணங்குவோம் என்று பாடுவார். அதுதான் மிக முக்கியமான சொன்னால், இவ்வளவுதான் துயரம் செய்து அவர் சென்று விட்டாலும் கூட பொய்ச்சூழ் செய்துதான் அவர் சென்றிருக்கிறார். ஆனால் அவர் செய்த அந்த பொய்ச்சூளை நீ மன்னித்துக்கொள் என்று கடல் தெய்வத்தை வேண்டுவதாக அந்த பாடலின் இறுதி அடி அமைந்திருக்கு. ஆகவே இவ்வாறு கானல் வரி பாடல்கள் என்பவை ஆற்று வரி பாடல்களாகவும் கடற்கரை கானல் வரி பாடல்களாகவும் அமைந்து கோவலன், கண்ணகி என்ற இரண்டு பாத்திரங்களின் ஊடாக தமிழ் சமூகத்தில், பண்டை தமிழ் சமூகத்தில் நிலை வந்த வரிப்பாடல் முறைமைகள் எவ்வாறு இருந்தன என்பதை, அது பண்பாட்டுச் சூழலை எவ்வாறு வெளிப்படுத்தின என்பதையும் நாங்கள் இதன் ஊடாக கண்டுகொள்ளலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.